ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஆறு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை இருந்தாலே ரொம்ப கஷ்டம். அஞ்சு பிள்ளைங்க பிறந்தா அரசனும் ஆண்டி ஆயிடுவான், நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு. ஆனா அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? ஆறு பெண் குழந்தைகள். அந்த கணவர் வந்து மெக்கானிக் வேலை பார்த்து தான் சம்பாதிக்கிறார். அப்ப கஷ்டப்பட்ட ஒரு ஜீவனம் நடத்துகிற ஒரு சாதாரண குடும்பம். திடீர்னு அந்த மெக்கானிக் ஒரு நாள் ஒரு விபத்துல இறந்து போயிடுறார். இப்ப அந்த ஆறு சின்ன சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு அந்த மனைவி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்டு வேலை பாக்குறாங்க, துணி தைக்கிறாங்க, எம்ப்ராய்டிங் போடுறாங்க, என்னென்ன வேலை அவங்களுக்கு கிடைக்குதோ எல்லா வேலையும் செஞ்சு இந்த பிள்ளைங்களை கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்குறாங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, இந்த ஆறு பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வாங்க பேங்க்குக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பேங்க்கு கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போய் அந்த ரிசப்ஷன்ல ஆறு பிள்ளைங்களையும் உட்கார வச்சுட்டு இவங்க உள்ள போயிட்டு திரும்ப வெளியே வந்து வாங்க பணம் எடுத்தாச்சு, நம்ம இந்த வாரத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களை கூட்டு வந்துருவாங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை பேங்க்குக்கு போனா அந்த பிள்ளைங்களுக்கு உற்சாகம் ஆயிருவாங்க. அப்பா பேங்க்ல போய் பணம் எடுத்துட்டா இந்த வாரத்தை நம்ம ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைங்களும் சந்தோஷமா வருவாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காலம் ஓடுகிறது. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு இந்த பிள்ளைங்களை வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாங்க. மூத்த மக தன்னுடைய அம்மாவின் உழைப்பையே அடிப்படையா வச்சு ஒரு கதை எழுதுறாங்க. அந்த கதை அந்த போட்டியில ஜெயிச்சு ஐம்பது டாலர் பிரைஸ் வாங்கிருது. இந்த ஐம்பது டாலர் செக்கா கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு, அம்மா மொத மொத நான் சம்பாதிச்சிருக்கிறேம்மா, உனக்கு அடுத்து இந்த குடும்பத்துல குடும்ப கஷ்டத்தை தீக்கிறதுக்கு நான் தாமா சம்பாதிச்சுக்கிறேன், ஐம்பது டாலர் ஒரே செக், வா உன் பேங்க்லயே போய் போட்டுருவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவங்க அம்மா அப்படியே கையை பிசைஞ்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்க. என்னம்மா என்ன தயக்கம், வா உன் பேங்க்லயே எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுவோம். இல்லடா அம்மாவுக்கு பேங்க்ல அக்கௌண்டே கிடையாது அப்படிங்கிறாங்க. பேங்க்ல அக்கௌண்டே கிடையாதா? அப்புறம் வார வாரம் நீ எங்களை பேங்க்குக்கு கூட்டு போன. ஆமா பேங்க்குக்கு கூட்டு போனேன், ஆனா அம்மாவுக்கு அக்கௌண்ட்டும் கிடையாது, அங்க நம்மளுக்கு பணமும் கிடையாது. பெரியம்மா எங்களை இத்தனை வருஷமா அங்க கூட்டு போன. இல்ல இல்ல வீட்டுல எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களா இருக்கிறோம், அப்பாவும் இல்ல, நீங்க மனசை தளர விட்டுற கூடாது, நமக்கு உதவி செய்யறதுக்கு ஆளே இல்லையோ, நம்ம கிட்ட பணமே இல்லையோ, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமோ அப்படின்னு நீங்க நொந்து போயிடக்கூடாது இல்லையா? அதனாலதான் பேங்க்ல நமக்கு பணம் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக சும்மாங்காச்சும் ஒவ்வொரு வாரமும் உங்களை கூட்டு போய் ரிசப்ஷன்ல உட்கார வச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் உள்ள நின்னுட்டு வெளியில வந்து பணம் எடுத்தாச்சுன்னு சொல்லிருவேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோடு வளர்ந்தீர்கள். நமக்கு பணம் பேங்க்ல இருக்குதுங்கிற தைரியத்தோடும் அந்த ஒரு வார்த்தை கொடுத்த நம்பிக்கையோடும் வளர்ந்தீர்கள். இப்பதான் மொத மொத உன் பேர்ல நாம அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறோம் அப்படின்னு அவங்க அந்த பேங்க்குக்கு போறாங்க. ஒரே நம்பிக்கை, ஒரு தாய் விதைக்கிற அந்த ஒரே நம்பிக்கை அந்த குடும்பத்துக்குள்ளே எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை இந்த அற்புதமான கதை நமக்குள்ளே விளக்குகிறது என்றால், ஒரு நம்பிக்கை, ஏதாவது ஒரு நம்பிக்கையை சொல்லி நாம அடுத்த தலைமுறையை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும். நாம இந்த வாழ்க்கையவே எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? எதையாவது ஒரு நம்பிக்கையை பற்றி கொண்டுதானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீங்க உங்க வாழ்க்கையை நீங்க கடந்து பாருங்க, எல்லா அச்சீவ்மெண்ட்டுக்கு பின்னாடியும் எல்லா கஷ்டத்துக்கு பின்னாடியும் எல்லா சோகத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு நம்பிக்கையை நீங்க கைப்பற்றி இருப்பீங்க. இதை வச்சு வந்துடலாம், இவனை வச்சு வந்துடலாம், இவரை வச்சு வந்துடலாம்னு ஏதோ ஒரு நம்பிக்கையை கையில் பற்றி கொண்டுதானே நம்மால் வர முடிகிறது என்பதை அவர் ரொம்ப அழகாக பதிவு செய்திருப்பார். எஸ்ரா அவருடைய நண்பரை பார்க்க போயிருக்கிறார் ஒரு நாள், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க அம்மாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். பொதுவா நம்ம வீட்டுக்கெல்லாம் பசங்க வந்தாங்கன்னா நம்ம அந்த பையங்க கிட்ட பேசுவோம்ல, என்னப்பா பண்ற அப்படின்னு. அந்த அம்மா இவர் எழுத்தாளர், இந்த எழுத்துல ஆர்வம் உள்ளவர் அப்படிங்கிறதுனால ஒரு பத்து ரூபா, பழைய பத்து ரூபாய் எடுத்து காமிச்சு கேட்கிறார், தம்பி இந்த பத்து ரூபாயோடைய மதிப்பு எவ்வளவுப்பா அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, பத்து ரூபாயோட மதிப்பு என்னம்மா, பத்து ரூபா தானம்மா அப்படிங்கிறார். இல்லப்பா, இந்த பத்து ரூபாயோடைய மதிப்பு எனக்கு பல லட்சம் ரூபாய் அப்படிங்கிறாங்க. புரியலம்மா அப்படிங்கிறார். அந்த அம்மா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊருக்கு கல்யாணமாகி வர்றாங்க. தன் வாழ்க்கையை சொல்றாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு நான் கல்யாணமாகி வந்தேன்ப்பா. கிராமத்துல இருந்து வந்த ஒரு வெள்ளந்தியான பொண்ணு நானு. இவங்க பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். இன்னைக்கு விருதுநகர்ல நிறைய குடும்பங்கள் கூட்டு குடும்பமா தான் இருக்கு. அதுக்காகவே உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டுகளை பாராட்டுகளா கொடுக்கணும். ஏன்னா எல்லாம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட குடும்பங்கள் அப்படிங்கிறதுனால வியாபாரத்தை விட்டுறக்கூடாதுங்கிறக்க இன்னும் அண்ணன் தம்பி கடைசி தம்பி அப்படின்னு அந்த ஒற்றுமையா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்க இந்த அம்மா கல்யாணம் முடிச்சு வந்தப்போ அவங்க பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். இவங்க தான் கடைசி மருமக வேற. வந்தவங்க போறவங்க எல்லாம் அட்வைஸ், வந்தவங்க போனவங்க எல்லாம் திட்டுறது. இவங்க பேச்சை யாருமே கேட்கறது இல்ல, இவங்க வார்த்தைக்கு மரியாதை கிடையாது, ஆளாளுக்கு திட்டுவாங்க. ஹஸ்பண்ட் கிட்ட பூ வாங்குறதுக்கு காசு கேட்டா கூட எங்க அம்மாட்ட கேட்டு வாங்கிக்கோ அப்படின்றார். கையில ஒரு பைசா கூட இந்த பொண்ணுகிட்ட கொடுக்கல. நான் என்ன பண்ணனே தெரியல. என் நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமா அடுப்படியிலேயே கடந்து அப்படியே ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி ஆயிருச்சு. என்னால தாங்கவே முடியல. அம்மாட்ட சொன்னா அம்மா பயந்துருவாங்கன்ட்டு அப்பாவுக்கு நான் கடிதம் எழுதினேன். எப்பா என்னால இங்க இருக்கவே முடியலப்பா, ஆளாளுக்கு என்னைய படுத்து எடுக்கிறாங்கப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, என்னைய காப்பாத்துங்கப்பான்னு அப்பாவுக்கு நான் லெட்டர் போட்டேன். உடனே எங்க அப்பா வந்துட்டாரு. வந்தவரு சாப்பிட்டுட்டு அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு மக கையை பிடிச்சிட்டு சொல்லியிருக்காருமா, வாழ்க்கைனா நாளும் இருக்கும், தைரியமா வாழ பழகணும், சரியா? இவங்கெல்லாம் என்ன செஞ்சிட போறாங்க, உன் குடும்பத்து ஆளுக தானே, சமாளிச்சு பாரு. முடியலைன்னா இந்தா பத்து ரூபா, ஊருக்கு வர்றதுக்கு சார்ஜ் பத்து ரூபா தான், பஸ் சார்ஜுக்கு வச்சுக்கோ. உன்னால இங்க தாக்கு முடிக்க முடியலன்னா பஸ் ஏறி பேசாம வீட்டுக்கு வந்துட்டு அப்பா பாத்துக்கிறேன் அப்படின்ட்டார். இந்த பத்து ரூபா கைக்கு வந்த உடனே இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய பவரே வந்த மாதிரி ஆயிருச்சு. முந்தியில அந்த பத்து ரூபாயை முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தைரியமா நிமிர்ந்திருக்கு. எனக்கு இனிமே பயமே கிடையாது, ஏன்னா பத்து ரூபா கையில இருக்கு, எப்ப நினைச்சாலும் நான் வீட்டுக்கு எங்க அப்பாவை பார்க்க போயிருவேன், அது வரைக்கும் இருந்து இவங்களை ஒரு வழி பண்ணிட்டு தான் போகணும்ட்டு மறுநாள்ல இருந்து ரொம்ப தைரியமா எல்லார்ட்டையும் பேசவும் பழகவும் தன்னுடைய உரிமையை அங்கே நிலைநாட்டவும் பழகி இருக்கிறார்கள். நாட்கள் ஆக ஆக இவங்களே அந்த குடும்பத்துல ஒருத்தியா சேர்த்துக்கிட்டாங்க. இந்த முப்பது வருஷத்துல இந்த குடும்பத்தை நான் மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன், நான் ஒரு முக்கியமான புள்ளியாக இந்த குடும்பத்துல மாறி இருக்கிறேன்னா அதற்கு காரணம் எங்க அப்பா என் கையில் கொடுத்த பத்து ரூபாய் என்று அவங்க சொல்லியிருக்காங்க.